எல்லாருக்கும் வணக்கம். தொடர்ந்து மரபு சார்ந்த விஷயங்களை முன்னெடுக்கக்கூடிய எங்கள் அத்திக்குழு வந்து மூலிகை அறிதல் நிகழ்ச்சி அப்படிங்கிறத மூன்றாவது முறையாக நடத்துகிறோம். எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். கூடுமான வரைக்கும் கைபேசி எல்லாம் கொஞ்சம் ஒலியளவை குறைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா தொந்தரவு இல்லாமல். ஒரு 2 நிமிஷம் நான் ஒரு சின்ன அறிமுக உரைக்காக எடுத்துக்கிறேன். கவி பேரரசு வைரமுத்தோட கதாநாயகி கருவாச்சி, நிறைமாத கர்ப்பிணி, விறகு எடுக்கிறதுக்காக வயல்காட்டுக்கு போயிருப்பாங்க. விறகெல்லாம் கட்டி வீட்டுக்கு கிளம்பும் பொழுது அவங்களுக்கு பிரசவ வலி எடுக்கும். அங்கே கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் யாரும் இருக்க மாட்டாங்க. ஒரு சின்ன குடிசை மட்டும் இருக்கும். அங்கே ஒரு கயிறு இருக்கும். அந்த குடிசைக்குள்ளே போய் அந்த கயிறை மேலே கட்டி கையில் பிடிச்சிக்கிட்டு குத்துக்கால் இட்டு அமர்ந்து அவங்களே பிரசவம் பார்த்துக்கிட்டு தொப்புள் கொடி அறுத்து வெந்நீர் வச்சு குழந்தைய குளிப்பாட்டி அந்த குழந்தையையும் விறகையும் சுமந்துக்கிட்டு வீட்டுக்கு வர்ற மாதிரி வைரமுத்து எழுதியிருப்பார். இந்த தொடர் வந்தப்போ ஒரு 20 வருஷம் இருக்கும். இப்போ படித்தவங்க யாருமே வந்து அதை ஏற்றுக்க முடியல. ஒரு பெண் தனக்கு தானே பிரசவம் பார்த்துக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி அப்போ ஒரு கேள்வி எல்லாருக்குமே. நம்மளும் அந்த மாதிரி தானே ஒரு கேள்வி வரும். வைரமுத்து ஒரு பெரிய எழுத்தாளர், விகடன் வந்து ஒரு பெரிய பத்திரிகை. அதை வந்து அவங்க சாதாரணமாக கடந்து போயிட முடியாது. அது வந்து உண்மைதான் அப்படிங்கிற நிரூபிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் விகடனுக்கு இருந்தது. அப்போ என்ன பண்ணுறது? ஒரு முக்கிய பத்திரிகை, முக்கிய எழுத்தாளர், ஒரு முக்கியமான மருத்துவர் வந்து அதுக்கு பதில் சொன்னால் தான் நிறையா இருக்கும். தமிழ்நாட்டில் ஒரு 3 முக்கியமான மருத்துவரை தேர்ந்தெடுத்தாங்க. அதில் கமலா செல்வராஜ், ஜெமினி கணேசனுடைய மகள், அவங்களும் பதில் சொல்லியிருந்தாங்க. வைரமுத்து எழுதியிருக்கிறது வந்து மிகச்சரியான ஒரு முறை ஒரு குழந்தையை பெற்றெடுப்பதற்கு. இது வைரமுத்துக்கு எப்படி தெரிஞ்சது அப்படிங்கிற மாதிரி அவங்க எழுதியிருந்தாங்க. இப்படியான பல விஷயங்கள் வந்து நம்மள்ட்ட இருந்தது. ஆனால் ஏதோ ஒரு சில விஷயங்கள் உள்ளே வந்ததுனால, ஏதோ ஒரு காரணங்களுக்கால அதை நம்ம தொலைக்க வேண்டிய ஆயிடுது. எனக்கு தெரிஞ்சு என்னுடைய ஜூனியர் பையன், குழந்தை பிறந்து ஒரு 2 நாளில் குழந்தைக்கு பிரச்சனை. மருத்துவமனைக்கு கூப்பிட்டு போனால் இதயத்துலேருந்து வெளியில் போகிற ஒரு நரம்பு, உள்ளே வர்ற நரம்பு, அதில் ஏதோ பிரச்சனை, அறுவை சிகிச்சை பண்ணணும்.
முகப்பேரில் ஒரு முக்கியமான மருத்துவமனைக்கு கூட்டு வந்தாங்க. அப்போ வந்து கிராமத்தில் பெரிய அளவில் பேசிக்கிட்டாங்க, பிறந்த குழந்தைக்கு 2 நாளில் அறுவை சிகிச்சை பண்ண போகிறாங்க அப்படின்னு. ஆனால் அந்த மருத்துவமனையில் போனால் அந்த மாதிரி குழந்தை 6-7 பேர் இருந்தாங்க. அங்கே அது ஒரு சாதாரண விஷயம். அப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு சித்த மருத்துவருக்கு நான் தொடர்பு கொண்டு பேசினேன். நம்ம சித்த மருத்துவம் மாற்று மருத்துவம் முக்கியம்னு பேசிக்கிட்டு இருக்கோம், இந்த மாதிரி நேரத்தில் நம்மளால் என்ன பண்ண முடியும், ஒரு அறுவை சிகிச்சையை நம்ம எப்படி சித்த மருத்துவம் மூலம் பண்ண முடியும் கேட்டப்போ அவர் என்கிட்ட ஒரு தகவல் சொன்னார். இது நம்ம எதுவும் பண்ண முடியாது, இப்போ அறுவை சிகிச்சை பண்ணி தான் ஆகணும். ஆனால் இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் நம்மளால் தடுக்க முடியும். அதுக்கு வந்து நம்ம மூலிகை மருத்துவத்தில் வந்து வழி இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னது என்ன தகவல் அப்படின்னா, ஒரு பெண் கர்ப்பமாக இருக்கும் பொழுது அவளுக்கு சில மூலிகைகள்லாம் கொடுப்பாங்க. இங்கே கீழ்த்தஞ்சை மாவட்டத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா மருந்து கொடுக்குறதுன்னு சொல்லுவாங்க. ஐயா வேதாரண்யத்துலேருந்து வந்திருக்காரு, அவருக்கு நல்லா தெரியும். 3வது மாதம் மருந்து கொடுக்கறது, 5வது மாதம் மருந்து கொடுக்கறது, 7வது மாதம் மருந்து கொடுக்கறது, 9வது மாதம் மருந்து கொடுத்து தாய் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதுன்னு சொல்லுவாங்க. ஒரு 18 வகையான மூலிகைகள் வந்து சாறு எடுத்து அந்த பெண்ணுக்கு கொடுப்பாங்க. அந்த பெண்ணுக்கு வந்து இந்த மலச்சிக்கல், தூக்கமின்மை, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எதுவும் இருக்காது. ஒரு குழந்தை பிறக்கும்போது சின்ன சின்ன பிரச்சனைகளோடு பிறக்கிறதுக்கு காரணமாக அந்த சித்த மருத்துவர் என்ன சொன்னார் அப்படின்னா, மலம், சிறுநீர் இதுக்கு பக்கத்தில் கர்ப்பப்பை இருக்கிறதுனால அது சரியாக வெளியாகாமல் அதனால் ஒரு அழுத்தம் கிடைக்கும் பொழுது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும் அப்படின்னு சொன்னார். அந்த 18 வகையான மூலிகைகள் அவங்களுக்கு கொடுக்கும்பொழுது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அவங்க இல்லாமல் எளிதாக அந்த குழந்தையோட ஃப்யூச்சரும் பிரச்சனை இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தகவலை அவர்கிட்ட சொன்னார். ஒரு வேற ஒரு நாவல், சுந்தரவல்லி சொல்லாத கதைகள் அப்படிங்கிற ஒரு நாவல் உத்தமச்சோழன் அப்படிங்கிற ஒருத்தர் எழுதும்போது அந்த 18 மூலிகைகளையும் அதில் பதிவு பண்ணுங்கிறதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு தேடினோம். எதுவும் கிடைக்கல எங்களுக்கு. அந்த 18 மூலிகைகள் என்ன அப்படிங்கிற தகவல் வந்து எங்களுக்கு கிடைக்கல. அதனால் அதை பதிவு பண்ண முடியலை. ஆனால் இப்பயும் அந்த பழக்கம் இருக்குது. பாலில் வந்து குங்குமப்பூவை கொடுத்து அந்த மருந்து கொடுக்குற சடங்கை நடத்துகிறாங்க. இந்த மாதிரி ஒரு பழக்கம் நம்மள்ட்டேருந்து வெளியில் போயிட்டு, அதுக்கு அடுத்தது நம்மள்ட்ட நிறைய தரவுகள் இருக்குது. மூளையில் புற்றுநோய் வந்த பையன் அவனை காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லி அழைச்சிட்டு போய் ஒரு மருத்துவர் வீட்டில் வச்சுருந்து சரி பண்ணிட்டார். அதுக்கான வரலாறு இருக்குது. அந்த தகவல் சுரேஷுக்கெல்லாம் கூட தெரியும். இந்த மாதிரி நம்மள்ட்ட நிறைய விஷயங்கள் இன்னமும் இருக்குது. வேற ஏதோ ஒரு விஷயம் வந்து நம்மளை அமுக்கினதுனால அதுலேருந்து நம்ம வெளியில் வர வேண்டிய ஒரு சூழல். இருக்கிற கொஞ்சம் நஞ்சம் விஷயங்களாவது நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி. இது ஒரு 3வது நிகழ்ச்சியாக நடத்துகிறோம். போன தடவை நம்ம நிகழ்ச்சி நடத்தும் போது ஒரு 30-40 மூலிகைகளை அறிமுகப்படுத்தலாம் அப்படின்னு முயற்சி எடுத்தப்போ கிட்டத்தட்ட ஒரு 70 வகையான மருத்துவ தாவரங்களை இந்த இடத்துல நம்மளால் அறிமுகப்படுத்த முடியும். நிறைய விஷயங்கள் இருக்குது. முக்கியமாக பெண்கள் வந்திருக்கிறதுனால சொல்கிறேன். இந்த பெரும்பாடுன்னு சொல்லுவாங்க, ரத்தப்போக்கு. அதுக்கு வந்து லட்சக்கணக்கில் செலவு பண்ணி கர்ப்பப்பையெல்லாம் எடுத்துருவாங்க. அந்த மாதிரி பிரச்சனைக்கு கூட ஒரு கொத்தவரங்காய், எலுமிச்சம்பழம், வாழைப்பூ இதை வச்சு ஸ்ரீதர் சார் எங்கே இருக்கார்? அவர் ஒன்றுமே தெரியாமல் பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டு இருப்பார். ஸ்ரீதர் சாரும் பெல்ஜின் சாரும் சொன்ன வைத்தியத்தை வச்சு ரொம்ப எளிமையாக வெளியில் இருந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதில் அந்த நன்றிக்குரியவனாக நானும் இங்கே நின்றுக்கிட்டு இருக்கேன். எல்லாத்தையும் நம்ம இழந்துட்டோம், இருக்கிறது இன்னும் கொஞ்சம். நம்ம அத்திக்குழுவில் வந்து அது சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் தெரிஞ்சவங்க ஸ்ரீதர் சார், பெல்ஜின் சார்லாம் இருக்கிறதுனால திரும்ப அதை மற்றவங்கள்ட்ட கொண்டு போய் சேர்ப்போம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இந்த நிகழ்ச்சியை நம்ம பண்ணுறோம். இன்னும் அடுத்த ஒரு மணி நேரம் சார்ட்டையே கொடுத்துருவோம். எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் குறித்து வச்சுக்கிங்க. கடைசியாக அவற்றை கேள்வியாக கேட்கலாம். முழுசாக அவற்றை ஒரு மணி நேரம் கொடுத்துட்டோம் அப்படின்னா இந்த நிகழ்ச்சி சிறப்பாக இருக்கும். வந்திருந்த எல்லாருக்கும் மீண்டும் ஒரு தடவை நன்றியை சொல்லிக்கிறேன். இப்போது வந்து பெல்சின் சார் அவருடைய வேலையை பணி ஆரம்பிப்பார்.
மரிய பெல்சின் என்னோட பேர். அடிப்படையில் பத்திரிகையாளர், எழுத்தாளர், இப்போ சமீப காலமாக மூலிகை ஆராய்ச்சியாளராக, அதாவது மூலிகை ஆராய்ச்சியாளர்ன்றதை விட மருத்துவர்ன்றதை விட மூலிகை ஆராய்ச்சியாளர்னு சொன்னால் சரியாக இருக்கும் அப்படிங்கிறனால தான். ஏன்னா மருத்துவம் நிறைய இருக்குது நமக்கு, எக்கச்சக்கமான மூலிகைகள் நம்ம பக்கத்தில், அதாவது வீட்டில் இருக்குது, இந்த மாதிரி தோட்டங்களில் இருக்குது. அதனால் அதை கண்டுபிடிக்கிறதுக்கே காலமாகும். சித்தர்கள் அந்த காலத்தில் உங்களுக்கு தெரியும், நிறைய மூலிகைகளை அடையாளம் கண்டு அதோட மருத்துவ குணங்களை எங்களை சொல்லியிருக்காங்க. நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, இப்போ கொஞ்சம் சாதாரணமான விஷயங்கள், அதாவது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், உணவே மருந்து, மருந்தே உணவு அப்படிங்கிறது. ஆனால் நம்ம இன்னைக்கு உள்ள சூழலில் அதை கடந்து வேறு மாதிரி போயிட்டுருக்காங்க. உணவு ஒழுக்கம் இல்லாதனால இந்த உணவு விஷமாயிட்டு இருக்கு. அதனால் அதை குறித்த நமக்கு ஒரு புரிதல் நமக்கு வேணும். நம்ம காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் என்ன சாப்பிட்றோம் அப்படிங்கிறத பார்க்கணும். எல்லாருமே நம்ம நினைக்கிறோம் நம்ம சாப்பிட்றது சரிதான் அப்படின்ட்டு. நான் உள்பட, அதாவது நான் பெருமையாக சொல்லிக்கல, பெருமையாக சிறுமையாக அதை அப்படியே எடுத்துக்கலாம். இந்த உணவு ஒழுங்காக சாப்பிடலைன்னா நிச்சயமாக பிரச்சனை வரும். காலையில் எழுந்தோம்னா நம்ம இன்றைக்கி காஃபி டீ குடிக்கிற பழக்கம் இருக்குது. அதில் இந்த பாலை பற்றி சொல்லணும்னா அது ஒரு வேறு மாதிரி சில பேருக்கு அது ஒரு முரண்பாடாக வரலாம். பால் கால்சியம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் நிறைய செரிமான பிரச்சனை வருது, அதை நம்ம புரிஞ்சுக்கிடணும். பிறந்த குழந்தைக்கு அதனால தான் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தாய்ப்பால் கொடுப்பாங்க. ஆனால் இப்போ எல்லாருமே பார்த்திங்கன்னா தாய்ப்பாலை விட்டுட்டு மாட்டுப்பால் கொடுக்குறோம். மாட்டோட பால் அதுக்கு தான், அந்த கன்றுக்குட்டிக்கு தான். நம்ம எல்லோரும் அந்த பாலை குடிச்சிருக்கோம், எல்லாருமே குடிக்கிறோம். மருத்துவர்கள் கூட அதை பரிந்துரைக்கிறாங்க. அதை மருந்தாக பயன்படுத்தலாம், அனுபானமாக பயன்படுத்தலாம், தப்பு இல்லை. அதை நம்ம லிட்டர் கணக்கில் குடிக்கும்போது அது பிரச்சனையை உண்டாக்கும், செரிமான பிரச்சனையை உண்டாக்கும். அதனால் அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம உணவு முறைகளை சரி பண்ணணும். இன்றைக்கி சின்ன பசங்க கூட சிறுநீரக கோளாறுனால ரொம்ப கஷ்டப்படுது. அது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா, அதாவது நம்ம நினைக்கிறோம் சின்ன வயசில் எல்லாமே சாப்பிட்லாம், கடல கூட சாப்பிட்டா செரிமானம் ஆயிரும் அப்படின்னு நினச்சிருக்கோம். அதெல்லாம் தவறானது.
ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் ஒரு 40, 50 வயசுக்கு அப்புறம் நிச்சயமாக அது வேறு விதமான பிரச்சனையை உண்டாக்கும். அதனால் அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம உணவு முறையை சரி பண்ணணும். இன்றைக்கி அடிப்படையில் அதாவது சிறுநீரக பிரச்சனையிலேருந்து போகலாம்னு நினைக்கிறேன். சிறுநீரகம் பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்குது. சமீப காலமாக ஒரு 30 வயசு பெண்மணி அவங்களுக்கு பிரச்சனை. நேற்று கூட ஒரு 25 வயசுன்னு நினைக்கிறேன். அந்த பொண்ணு அதாவது தவறான உணவு முறை. உதாரணத்துக்கு மாங்காய் நல்லது தான், மாங்காய் சீசனில் மாங்காய் மாம்பழம் எல்லாம் சாப்பிடலாம். ஆனால் அவங்க அந்த மிளகாய் பொடி சேர்த்துட்டு தொடர்ந்து சாப்பிட்டு வர்றதுனால அவங்களுக்கு இப்போ அதாவது டாக்டர்கிட்ட பயங்காட்டிட்டாங்களா புற்றுநோயாக வந்துட்டலான்ட்டு. ஆனால் மாங்காய் புற்றுநோய்க்கு நல்லது. அவங்க இந்த மிளகாய் பொடி தொடர்ந்து சாப்பிடும்போது சேர்த்து சாப்பிடும்போது இந்த பிரச்சனை வந்திருக்கலாம். புற்றுநோய் இல்லை, டாக்டர்கள் கொஞ்சம் அதாவது அவங்க யூரின் கொஞ்சம் ஒரு மாதிரி நிறமாக போனதுனால தவறாக புரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி சொல்லிட்டாங்க. அன்றைக்கி அவங்க இந்த பீட்ரூட் மால்ட் சாப்பிட்ருக்காங்க, அதனால அந்த மாதிரி கலராக போயிருக்கு. அந்த மாதிரி சில விஷயங்களை வச்சுக்கிட்டு சில அனுமானங்கள் அடிப்படையில் ஏதாவது ஒரு சொல்லி அவங்கள பயங்காட்டி விட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் கிரியாட்டின் அவங்களுக்கு சிறுநீரக பிரச்சனை இருக்குது. அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு இப்போது என்னென்னா, இப்போது எளிமையாக கிடைக்கக்கூடிய அதாவது உங்களுக்கு தெரிஞ்ச மூலிகை தான். இப்போது குப்பை மேனி எல்லாத்துக்கும் தெரியும். அந்த குப்பை மேனி அதாவது மேனியை குப்பையாக இருக்க மேனியை நல்லா செழுமையாக்கக்கூடிய அப்படிங்கிறது அடிப்படையில் தெரியும். ஆனால் இது இந்த தகவல் இப்போ ஒரு சில மருத்துவர்கள் சொல்லிட்டு வராங்க. இருந்தாலும் அது பொது வெளியில் சொன்னால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமையில் அதாவது சில எண்ணெய் குளியல் இருக்குது. ஆண்களுக்கு புதன் சனி, இந்த மாதிரி பெண்களுக்கு செவ்வாய் வெள்ளி. எதுக்குன்னா அது ஒரு அந்த சீதோசன நிலை அதை வச்சு தான் நிலவியல் அடிப்படையில் வச்சு தான் அதை சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இது ஞாயிற்றுக்கிழமையில் நீங்கள் குப்பைமேனி இலை ஒரு 5 இலை எடுத்துக்கலாம், நல்லா அரைச்சிக்கோங்க. அது கூட கொஞ்சம் மஞ்சள், சந்தனம். சந்தனங்கும்போது நீங்கள் சும்மா கடையில் வாங்கின சந்தனத்தை, அதாவது பூசுகிறோம்ல அந்த சந்தனத்தை பயன்படுத்தாதீங்க. சந்தனம் கட்டையாக இருந்தால் நல்லது. நாட்டு மருந்து கடையில் கூட சந்தனம் கட்டையாக வாங்கி பயன்படுத்துங்க. அங்கேயும் பொடி கிடைக்கும், அந்த பொடி நல்லது கிடையாது. ஏன்னா அதில் நிறைய கலப்படம் இருக்குது. அதனால் கட்டையாக வாங்கி நல்லா இழைச்சிட்டு நீங்கள் தொப்புளில் ஒரு 1/4 மணி நேரம் போட்டால் போதும். அந்த உங்கள் சிறுநீரகம் மட்டும் இல்லை, உடலில் உள்ள எல்லா உறுப்புகளையும் சரியாக இயங்கிறதுக்கு அது உதவியாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆய்வு. ஆனால் இது மற்ற மருத்துவர்கள் அவங்களாம் ஒத்துக்கிட மாட்டாங்க. நம்ம மருத்துவம் அதை ஆணித்தரமாக சொல்லுது. அதனால் அதை செஞ்சு பாருங்கள். அது ஒரு அடிப்படை தகவல். அதே மாதிரி இப்போ இன்றைக்கி ஒரு எல்லோரும் இந்த எண்ணெய் ஒரு பயன்படுத்தியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், கொசு கடிக்காமல் இருக்கிறதுக்காக வேண்டி. அது முந்தா நாள் நான் சிறிதாசாரம் பார்க்கும்போது நிறைய கொசு கடிச்சிச்சு. என்னோட அவருக்கு அதிகமாக கடிச்சிச்சு. அப்போ அந்த அதாவது பி பாசிட்டிவ் இல்லைன்னா ஓ பாசிட்டிவ் ரத்தம் உள்ளவங்களுக்கு அதிகமாக கடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. நான் கொசு அப்படிலாம் பார்த்து கடிக்குமா, அதாவது ஒரு இந்த டேஸ்ட்டு ஏதாவது ஒன்று இருக்கலாம், அது அந்த அளவுக்கு நம்ம போக தேவையில்லை. ஆனால் கொசு கடிக்கு அதுலேருந்து எப்படி நம்ம ஓரளவு தற்காத்துக்கிடலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி வசம்பு தூளாக வாங்கிக்கலாம், நாட்டு மருந்து கடையில் கிடைக்கு. பிறகு பச்சை கற்பூரம், நிறைய இன்க்ரீடியன்ஸ் சேர்க்கலாம். நம்ம அந்தளவுக்கு ரொம்பையும் போட்டு மக்களையும் கஷ்டப்படுத்த வேண்டாம், நம்மளும் அதுக்கு தேவையில்லாதெல்லாம் சேர்த்து ஏதாவது பிரச்சனை உண்டாயிடக்கூடாதுன்ட்டு பச்சை கற்பூரம், வசம்பு பொடி தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சி நீங்கள் அதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதுதான் இப்போ வச்சுருக்கோம். பொதுவாக தேங்காய் எண்ணெய் தடவினாலே உங்களுக்கு கொசு அதிகமாக வராது, கடிக்காது. இது கூட சேரும்போது உங்களுக்கு அந்த வசம்பு நல்ல என்ன சொல்லுது, அதாவது பூச்சி விரட்டி, அது நீங்கள் தாராளமாக எடுத்து பயன்படுத்தலாம். நீங்கள் பிள்ளை வளர்த்தி அந்த நிறையா அதுக்கோட மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. உங்கள் வீட்டில் கூட நீங்கள் தூங்கும்போது பூச்சி கடியாது, சில பேர் சொல்லுவாங்கள்ல காணாக்கடி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, எந்த பூச்சி கடிச்சுன்னு தெரியாது. அந்த மாதிரி பிரச்சனைகளை வராமல் தவிர்க்கணும்னா நீங்கள் படுக்கும்போது உங்கள் தலை, அதாவது தலையணைன்ட்டு இல்லை, உங்கள் பாய் விரிச்சிருந்தீங்கன்னா இல்லாட்டா பெட்டை சுற்றி அந்த வசம்பு தூளை போட்டுடலாம். இல்லைன்னா வசம்பு கட்டையாக அந்த குச்சி வாங்கிட்டீங்கன்னா கூட கொஞ்சம் நீங்கள் ஏதாவது அந்த சீவி போட்டிங்கன்னா வசம்பு, அதாவது அந்த பூச்சி இதில் வராமல் பார்த்துக்கலாம். கூடுதலாக ஒரு தகவல், இந்த பச்சை கற்பூரம் அதையும் கூட போட்டிங்கன்னா வராது. எங்கள் வீட்டில் தினமும் நான் அந்த மாதிரி தான் பயன்படுத்திகிட்டு இருக்கேன். அதனால் தூக்கமும் ஒரு நல்ல நிம்மதியாக தூக்கம் வரும். அதுக்குண்டான மருத்துவ குணமும் இருக்குது. அதனால் அதையும் நீங்கள் பண்ணிக்கோங்க. இது பேர் ஏதாவது சில விஷயங்களை ஏதாவது தெரிஞ்சவங்க சொன்னீங்கன்னா நல்லது. இது பேர் தெரியுமா யாருக்காவது? பேச்சு வழக்கில் அடிச்சு சொல்லுவாங்க. அதாவது மிளகாய் பூண்டு இது பேர். சாதாரணமாக சாலை ஓரங்களில் வளரக்கூடிய மூலிகை தான். இதை நீங்கள் என்ன பண்ணலாம், இப்போ மலச்சிக்கல் பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்குது. அதுக்கு தீர்வு தேடி நிறைய மருந்துகளை சாப்பிட்டும் பலன் கிடைக்காத பல பேர் இருக்காங்க. சமீபத்தில் ஒரு பெண்மணி கேட்டிருந்தாங்க, அதாவது என்னெல்லாம் மருந்து சாப்பிட்டும் அவங்களுக்கு எந்த வித பலனும் கிடைக்கல. அவங்களுக்கு வேறு சில மருத்துவம் சொன்னேன், இருந்தாலும் இது சொல்கிறேன், இதை நீங்கள் ஒரு கஷாயமாக வச்சு குடிச்சிங்கன்னா நிச்சயமாக வயிறு சுத்தமாகும். அதாவது அதிகமாக போகாது, மலச்சிக்கல் பிரச்சனை சரியாகும், அவ்வளோதான். இது தெரியும்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு இருக்குது. வெட்டுக்காய பூண்டு, கிணத்தடி பூண்டு அப்படின்ட்டு சில பேரில் தாத்தா தலை வெட்டி அந்த மாதிரி சொல்லுவாங்க. என்னென்னா இதை அப்படி சுண்டி விளையாடுவாங்க விளையாட்டுக்காக வேண்டி. இது உங்களுக்கு அடிபட்ட, அதாவது ஒரு இடத்துல நீங்கள் அடிபட்டுச்சுன்னா உடனே இந்த இலையை கசக்கி அப்படியே நீங்கள் அந்த அதான் அந்த சாறை விட்டாலே போதும். நான் விகடனில் வேலை பார்க்கும்போது பைக் ஸ்டாண்ட் போடும்போது பெருவரலில் பட்டு ரத்தம் வந்துட்டு, அப்போ அந்த இடத்துல இருந்துச்சு. அதாவது சில பேர் சென்னையில் மூலிகைகள் எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய, சென்னை மட்டும் இல்லை கோயம்புத்தூர் சேலத்துலேருந்து ஃபோன் பண்ணுறவங்களாம் இந்த மாதிரி மூலிகைலாம் கிடைக்கிறதில்ல அப்படின்ட்டு. நான் சொல்லுவேன் பெருமையாக, சென்னையில் கிடைக்குது. அதனால் இந்த இலையை கசக்கி நான் அந்த சாறை விட்டுட்டு போயிட்டேன். மறுநாள் அதாவது அடிபட்டதுக்கு உண்டான எனக்கு அந்த ஞாபகமே இல்லை. ஏன்னா வலி இல்லை, வலி இருந்தால் தான் நம்ம அந்த இதை யோசிப்போம். அதனால் ரொம்ப எளிமையான, அதாவது எதேதோ ஆன்டிபயோட்டிக் எல்லாமோ போடுறோம், நம்ம தடுப்பூசி டிடிலாம் போடுறோம்ல, இது எதுவுமே போடாமல் இதை போட்டதுக்கப்புறம் மேலே பிரச்சனையே இல்லை, அது சரியாயிட்டு புண்ணு வராமலும் பார்த்துக்கிடும். இது கிணத்தடி பூண்டு, வெட்டுக்காய பூண்டு. இது நல்ல வேலைன்னு சொல்லுவாங்க, இது பேர் நாய் வேலை. நல்ல வேலை, நாய் வேலை, தை வேலைன்னு 3 இலை இருக்குது. இது சாதாரணமாக சாலை ஓரத்தில் வளரக்கூடிய மூலிகை தான் நாய் வேலை. எப்படின்னா இது தலைவலி, தலைபாரம் அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க இந்த மூலிகையை நீங்கள் அப்படியே முழு செடியும் எடுத்துடணும், வேரோடு எடுத்துகிட்டு கொஞ்சம் சிதைச்சிடணும். நல்லா பண்ணிவிட்டு கொஞ்சம் சாரெல்லாம் வராது, இருந்தாலும் அது ஈரத்தன்மை இல்லாமல் பார்த்துக்கோங்க. அந்த சக்கையை மட்டும் தலையில் வச்சு அப்படியே ஒரு துணியை வச்சு கட்டிட்டிங்கன்னா இந்த தலையில் உள்ள நீரெல்லாம் எடுத்துரும். இது என்னோடய அனுபவங்கள். இல்லை சொல்லப்போனால் சொல்லக்கூடிய பல விஷயங்கள் என்னோடய அனுபவங்கள் இது. இதை நீங்கள் நல்ல வேலையும் எடுத்துக்கலாம். நல்ல வேலை அதிகமாக கிடைக்காது, நாய் வேலை எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடியது. பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி காய் இருக்கும், மஞ்சள் கலரில் பூ இருக்கும். நல்ல வேலை வெள்ளை கலரில் பூ இருக்கும். மூக்கிரட்டை பற்றி நிறைய குழப்பம் இருக்குது. அதாவது அதோட குடும்பத்தில் உள்ள சாரணை கீரைன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் சாரணை கீரையை மூக்கிரட்டைன்னு சொல்லி ஃபேஸ்புக்கில் போடுறாங்க, ஆணித்தரமாக சொல்லுவாங்க இதுதான் அப்படின்ட்டு. அது ஒரு தெரியாமல் புரியாமல் அவங்க போட்டுட்ருக்காங்க. இதுதான் உண்மையிலேயே மூக்கிரட்டை. இதில் நிறைய வகைகள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பூ இருக்கும், இந்த நேரத்தில் பூ இருக்கும், பார்த்துக்கோங்க. எல்லா இடத்துலையும் வளரக்கூடிய மூலிகை தான். சென்னையில் கூட எல்லா இடத்துலையும் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் எடுத்து இது ஏற்கனவே சொன்ன மாதிரி சிறுநீரக பிரச்சனைக்கு ரொம்ப நல்லது. இது எப்படின்னா ஒரு கைப்பிடி அளவு இந்த இலை, தண்டு, வேர் ரொம்ப நல்லது. அப்படியே எடுத்து நீங்கள் கொஞ்சம் ஓமம், சீரகம், பெருஞ்சீரகம், புரியுதுல்ல? இல்லை நேரம் கிடைச்சா வேணா சொல்லுங்கள், ஏதாவது சொல்கிறது எழுதுறதுக்கு. ஓமம், சீரகம், பெருஞ்சீரகம், இது ஒரு கைப்பிடி அளவு. ஓமம், சீரகம், பெருஞ்சீரகம் மூணுமே ஒரு 1/4 ஸ்பூன் போதும். போட்டு நீங்கள் ஒரு தட்டி போட்டு கொதிக்க வச்சு உப்பு இல்லாமல் குடிச்சிட்டிங்கன்னா இப்போது 2-3 பேர் அதை ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. காலையில் பூனை மீசை மூலிகை டீ, சாயந்தரம் மூக்கிரட்டை கஷாயம், இது ரெண்டும் குடிச்சிட்டு இந்த கிரியாட்டின் அளவு நல்லா குறைஞ்சிட்டு வருது. அதனால் எளிமையான இந்த மூலிகைகளை எடுத்து பயன்படுத்தலாம்.
இது எல்லா இடத்துலையும் வளரக்கூடியது. நிறைய பேருக்கு தெரியாது இது என்ன அப்படிங்கிறது. ஏன்னா இதே மாதிரி வேறு சில மூலிகைகள் இருக்குது. சீந்தில் பார்த்திங்கன்னா கொரோனா நேரத்தில் நிறைய பேருக்கு இது நல்ல மருந்தாக இருந்துச்சு. எப்படின்னா இது இலை, இந்த தண்டு எல்லாமே பயன்படுத்தலாம். இதை நீங்கள் ஒரு கஷாயமாக இது கூட வேறு சில நிறைய பொருட்கள் சேர்த்து கூட பண்ணலாம். மிளகு, சீரகம், கொஞ்சம் இஞ்சி அதெல்லாம் சேர்த்து நீங்கள் ஒரு கஷாயம் மாதிரி போட்டு குடிக்கலாம். இல்லை வெறுமனே கூட நீங்கள் குடிக்கலாம், தப்பு இல்லை. இது குடிச்சிட்டு வந்தீங்கன்னா சர்க்கரை அளவும் குறையும். அதை தவிர இந்த மாதிரி காய்ச்சல் அந்த மாதிரி பிரச்சனைகள், என்ன காய்ச்சல்னு தெரியல. உதாரணத்துக்கு கொரோனா காய்ச்சல் இருக்குங்களேன். கொரோனா காய்ச்சலை பற்றி அது ஒரு பக்கம் வேறு மாதிரி போயிட்டுருக்கு. இருந்தாலும் நம்ம அதை பற்றி ரொம்ப உள்ளே போக வேண்டாம். அந்த மாதிரி காய்ச்சலை கூட விஷ காய்ச்சல், தெரியாத காய்ச்சல், பேர் தெரியாத காய்ச்சல் எதுக்குமே சரி நல்ல மருந்து இது. இது தவிர நம்ம மற்ற மூலிகைகளை நம்ம அடையாளம் கண்டு, அதாவது அந்தந்த இடத்துல இருக்கக்கூடிய மூலிகைகளை பார்ப்போம். அதாவது சொல்லப்போனால் அந்த உணவு ஒழுக்கம் அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்லது. நம்ம 1000 தான் நம்ம மருத்துவம் பண்ணாலும் நம்ம திரும்ப திரும்ப தப்பு பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா அது நோய் நம்மளை தொடர தான் செய்யும். அதனால் இந்த இன்றைக்கி பார்க்கக்கூடிய அந்த மூலிகைகளை எடுத்து பார்த்து நீங்கள் எடுத்து பயன்படுத்துங்க.